கள்ளச்சாராயம் குடித்து செத்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்கப்படுகின்றது. அவர்கள் வந்து நாட்டுக்கு என்ன தியாகம் பண்ணார்கள் தெரியல. ஆனால் இதுக்கு முன்னாடி நாட்டுக்காக தங்களுடைய உயிரை அர்ப்பணித்து மனிதநேய பணிகள் செய்யும் பொழுது உயிரை அர்ப்பணித்தார்கள். அவர்களுக்கு நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க? தமிழக அரசை கேட்கின்றோம், முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கின்றோம். தௌஹீத் ஜமாத்தினுடைய உறுப்பினராக பணியாற்றிய தங்களுடைய உயிரையும் பணயம் வைத்து பாம்புகளை பிடித்து மக்களை பாதுகாத்த சகோதரர் உமர் அலி அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பாக கடலூர் மாவட்டத்தினுடைய தீயணைப்பு துறையிலிருந்து அழைப்பு வருகின்றது. பண்ருட்டியில வந்து ஒரு வீட்டுல பாம்பு நுழைந்து விட்டது, பிடிக்க வாங்கன்னு கவர்மெண்ட்ல இருந்து அழைப்பு வருது. தீயணைப்பு துறையிலிருந்து கூப்பிடுறாங்க. உமர் அலி அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கும் மேலாக வீடுகளில் நுழைந்த பாம்புகளை பிடித்து அதை கொண்டு போய் வன பகுதியில தீயணைப்பு துறையினுடைய உதவியோடு விடக்கூடிய இந்த ஒரு தன்னுடைய உயிரை பணயம் வைத்து மக்களை பாதுகாக்கக்கூடிய பாதுகாப்பு அத்தகைய ஒரு மனிதநேய பணியை செய்து வருகின்றார். அப்படி இருந்த நிலையில இவருக்கு அழைப்பு வருகின்றது. தீயணைப்பு துறையிலிருந்து கூப்பிடுகின்றார்கள். போறாரு, பாம்பு பிடித்து விட்டார். அந்த பாம்பு அந்த நிலையில் அவரை தீண்டி விடுகின்றது, கொத்திடுச்சு. ஆம்புலன்ஸ்ல வச்சு கூட்டிட்டு போறாங்க. கொண்டு போய் சேர்ப்பதற்கு முன்னால் அவருடைய உயிர் பிரிந்து விட்டது. இறைவனுக்காக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்திருக்கின்றார். அவருடைய குடும்பத்துக்கு எவ்வளவு கொடுத்தீங்க? 2 லட்சம் ரூபா. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபா. முதல்வர் அவர்களுக்கு இதை ஒரு விஷயமா வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கின்றோம். கொடுங்க, 10 லட்சம் ரூபாய் அள்ளி கொடுங்க, தகாது. 10 லட்சம் ரூபாய் கொடுத்தாலும் இந்த இழப்பு ஈடுகட்டப்படாது.